சேலம் மாநகர காவல்துறை சார்பாக சேலம் மாநகரத்தில் போக்குவரத்து காவல் சாலை பாதுகாப்பு வார விழா 20/1/2025 முதல் 27/1/2025 வரை ஒரு வாரம் உத்தரவுப்படி கடைபிடிக்கப்படுகிறது. இந்த ஒரு வாரத்தில் நாங்கள் சேலம் மாநகரத்தில் உள்ள ஒரு சில பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் சாலையில் பயணம் செய்யும் அனைவரிடமும் சாலை பாதுகாப்பு சம்பந்தமாக அதிகப்படியான விழிப்புணர்வை நாங்கள் ஏற்படுத்தி வருகிறோம். மேலும் இரண்டு சக்கர வாகனத்தில் செல்லும்போது கண்டிப்பாக தலைக்கவசம் அணிய வேண்டும் என்று வற்புறுத்துகிறோம். நான்கு சக்கர வாகனம் கண்டிப்பாக கார் ஓட்டும் போது சீட் பெல்ட் போட வேண்டும் என்றும் சொல்லி வருகிறோம். அதை நாங்கள் ரேலியாகவும் விழிப்புணர்வாகவும் நாடகங்கள் மூலமும் மற்றும் நடந்து சென்று ஊர்வலமாகவும் ஒரு சில பள்ளிகளில் டிராயிங் காம்படிஷன் கூட வச்சுருக்கோம். ஏன்னா மக்களிடத்தில் வந்து சாலை பாதுகாப்புங்கிறது அதிகப்படியான விழிப்புணர்வு இல்லை. எவ்வளோ சொன்னாலும் அவங்க வந்து அதை கேட்டுட்டு மறந்துடுறாங்க. ஒரு வாரம்னாலும் தொடர்ந்து இந்த சாலை பாதுகாப்பு வார விழாவை வற்புறுத்தோம்னா அவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியும். இதை வந்து ஒரு மாதம்னாலும் கண்டிப்பாக கடைபிடிப்பாங்க. அதனால் அவர்களுக்கு புரியும் அளவுக்கு எடுத்து கூறியும், நோட்டீஸ் கொடுத்தோம். ரேலி மூலமாக நாங்கள் இதை இந்த வாரம் இந்த சாலை பாதுகாப்பு வார விழாவை சேலம் மாநகர காவல்துறை சார்பாக நாங்கள் இதை கையில் எடுத்துக்கொண்டு மக்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். இது வந்து மொத்தம் 8 நாளுங்க. 20/1/2025 முதல் 27/1/2025 வரை இந்த 8 நாட்களுமே நாங்கள் தினமும் சேலம் மாநகரம் ஃபுல்லாகவே நார்த்து சவுத்து ரெண்டு பக்கமும் அனைத்து காவல் அதிகாரிகள் மற்றும் ஆய்வாளர்கள் அனைத்து காவல் நிலையங்களிலும் போக்குவரத்து காவல் நிலையங்களிலும் இதை நாங்கள் கடைபிடிச்சிட்டு வரோம், மக்களுக்கு தெரியப்படுத்திட்டு இருக்கோம். பாராட்டு சான்றிதழ் நேற்று 100 பேர்த்துக்கு கொடுத்தோம். மறுபடியும் நாளை மறுநாள் 150 பேர்த்துக்கு நாங்கள் கொடுக்குறோம். அது என்னன்னா தொடர்ந்து நாங்கள் வெஹிக்கிள் செக்கில் இருக்கோம். ஒரு சிலரை வந்து நாங்கள் ஐடி பண்ண முடியும், வரது போகிறதெல்லாம். அந்த மாதிரி ஆபத்து இல்லாமல் பயணம் செய்கிறாங்க, பிறருக்கும் ஆபத்தை ஏற்படுத்தாமல் வராங்க. அவங்கள நான் கண்டறிந்து நேற்று ஒரு 100 பேர்த்துக்கு நாங்கள் பாராட்டு சான்றிதழ் கொடுத்தோம். நாளை மறுநாள் 150 பேர்த்துக்கு நாங்கள் அந்த பாராட்டு சான்றிதழ் கொடுக்குறதா இருக்கிறோம். நான் சேலம் மாநகர போக்குவரத்து காவல்துறையில் காவல் ஆய்வாளராக பணிபுரிந்து வருகிறேன். என் பேர் கிட்டு. எனக்கு கீழே 2 உதவியாளர் இருக்கிறாங்க, 73 சக காவலர்களும் இருக்கிறாங்க. இந்த சாலை பாதுகாப்பு வாரத்தில் நாங்கள் தொடர்ந்து உயரதிகாரிகள் உத்தரவின் பேரில் பயணித்து வருகிறோம். Thank you.